Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும், மழை வாய்ப்பு என்ன என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு இரண்டு பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி, பேச்சிப்பாறை, சிற்றாறு ஒன்று அணை பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் அளவிற்கும் மழைப்பதி மழைப்பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நீடித்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்று சுழற்சியாக வலுவிழந்து வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு அரபி அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதியில் காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இலங்கைக்கு கிழக்கே தென்கிழக்கே மற்றொரு காற்று சுழற்சியும் நீடித்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் இரவு நேரங்கள்ல குளிர்ச்சியான சூழலும் குளிர்ந்த வானிலையும் நிலவும். அதிகாலை நேரங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். முற்பகலுக்கு பிறகு வெயில் வருவதற்கான சூழல் இருக்கும். வறண்ட வானிலையே தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்திலெல்லாம் வறண்ட வானிலையே நீடிக்கும். இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் பகல் நேரத்துல வெயிலும் காணப்படும். அதிகாலை முற்பகல் வரைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மழைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழையின் இறுதி சுற்று மழைப்பொழிவு ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்டது. ஏழாம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் என முன்னதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த இறுதி சுற்று மழைப்பொழிவு ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்று தினங்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. எட்டாம் தேதி முதல் படிப்படியாக வடகிழக்கு பருவமழை பின்வாங்க தொடங்கும். அவ்வாறு பின்வாங்கி ஜனவரி பத்தாம் தேதியுடன் முழுமையாக வடகிழக்கு பருவமழை தமிழகத்திலிருந்து நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த இறுதி சுற்று மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு தெற்கே காற்று சுழற்சி அமைந்து அதிலிருந்து கிழக்கு கீழ்திசை காற்று, ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றும், மேற்கத்திய இடையூறிலிருந்து வளிமண்டலத்துல ஒரு மேற்கு காற்றும் வருகை தந்து இவை இரண்டும் சந்தித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தின் கடலோர பகுதி மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்லையும் உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்லையும் கனமழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள்லையும் மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்காது. அதே போல நீர்நிலைகள்ல நீர் நீரிருப்பை அதிகரிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவாக அமையாது. பயிர்கள் வந்து அதாவது சம்பா தாளடி பயிர்கள் பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவாக அமையாது. தாளடி பயிர்களுக்கு ஒரு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவாக அமையும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக அமையும். அது வரக்கூடிய நாட்கள்ல அது குறித்து தெளிவாக பதிவிடுகிறேன். நன்றி. இந்த சுற்று இறுதி சுற்றுடன் இந்த வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் வந்து நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இம்மாத இறுதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கோ அல்லது மீண்டும் வந்து ஒரு தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் டெல்டாவில் கரையை கடப்பதற்கோ போன்ற வாய்ப்புகள்லாம் தற்போதைக்கு இல்லை. நன்றி.